Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு அற்புதமான தகவல் தான். எனக்கு பிடித்த பதிவு என்றே சொல்லலாம் இந்த பதிவை. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, தானம் செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதுவாக நீங்கள் என்னென்ன பொருட்களை தானம் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு பொருட்களுக்குமே சரி அந்த பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடும். முதல்ல பார்த்தோன்னா இந்த பகவத்கீதையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போது எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம ஒருத்தங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குலம் அப்படிங்கிறது தலைத்து தலைத்து செழித்து வளரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய பிறவியில் செஞ்ச கர்ம வினைகளால் தான் வந்து முப்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகளையும் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம அனுபவிச்சிட்ருக்கோம், இன்பமாகட்டும் துன்பமாகட்டும். ஸோ அந்த கர்ம வினைகளை போக்குவதற்கு ஒரு சிறப்பான ஒரு வரப்பிரசாதத்தை கொடுத்துருக்கிறது தான் இந்த தானம். சரி, இப்போது ஒவ்வொரு மனிதர்களுமே சரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமான ஒரு கேரக்டரிஸ்டிக்கில் இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பையுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து தானம் செய்வாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து உதவி செய்யும் பொழுதே நமக்கு திருப்பி கிடைக்கும், அதனால் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு செய்வா செய்வாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மனித பிறப்புலையே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடுது அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப. சரி, இப்போது என்னென்ன பொருட்களை வந்து தானம் கொடுத்தோன்னா நமக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். இது ஒரு லிஸ்ட் மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, பிற்காலத்தில் உங்களுக்கு உதவி செய்யும். அல்லது உங்களுடைய குழந்தைங்க, பேர பிள்ளைங்க இந்த மாதிரி அவங்களுக்குமே கட்டாயம் வந்து ஒரு சில டைமில் வந்து உதவி செய்யும். சரி, இப்போது அன்னதானம். முதல்ல அன்னத்துலேருந்தே போயிடுவோம். அன்னதானம் வந்து யார் ஒருத்தங்க கொடுக்குறீங்களோ கடன் தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். அடுத்ததாக அரிசி தானம். அரிசி தானமாக கொடுக்கும் பொழுது முன்ஜென்ம பாவங்கள் வந்து அனைத்துமே வந்து உங்களுக்கு விலகும். அடுத்தது ஆடைகள் தானம். இந்த ஆடைகளை வந்து தானமாக கொடுக்கும் பொழுது ஒரு சுகபோகமான ஒரு வாழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். அடுத்தது பால் தானம். யார் ஒருத்தங்க பால் வந்து தானமாக கொடுக்குறீங்களோ துன்பங்கள் அனைத்துமே வந்து விலகும். அடுத்தது நெய் தானம். இந்த நெய் தானமானது ஒருத்தங்களுக்கு கொடுக்குறப்போ சரி பிணிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்கும், நோய் நொடிகள்லேருந்தும் விடுபடலாம். அடுத்ததாக தேங்காய் தானம். இந்த தேங்காய் தானம் கொடுக்கும் பொழுது எடுத்த காரியங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வெற்றிகளை குவிக்க செய்யும். தீப தானம். இந்த தானத்தை தரும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களின் ஆசிகள் வந்து கிட்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தேன் தானம். இந்த தேன் தானம் செய்கிறப்போ புத்திர பாக்கியம் இல்லாதவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
பூமி தானம். இந்த பூமி தானம், பூமி தானம்னா என்னம்மா, பூமியவே தானமாக கொடுக்கணுமா அப்படின்னு டவுட்டு கேட்பீங்க. ஸோ பூமி தானம்னா வேறு ஒன்றும் இல்லை, நிலமா அல்லது வீடா ஒருத்தங்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது பிறவா நிலையை வந்து உங்களால் அடைய முடியும். அடுத்தது பழங்கள் தானம். இந்த பழங்களை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி பெறும்னு சொல்லலாம். வஸ்திர தானம். இந்த வஸ்திர தானத்தை தரும் பொழுது ஆயுள் விருத்தி ஏற்படும். அடுத்ததாக கம்பளி தானம். இந்த கம்பளி தானம் வந்து செய்கிறப்போ வெண்குஷ்ட நோய்களும் சரி, இந்த மாதிரி நோய்கள் அறிகுறிகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும். அடுத்தது கோதானம். கோதானம்னா பசுமாடு தானமாக கொடுக்கிறது. இந்த தானத்தை செய்யும் பொழுது பித்ருக்கடன் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். அடுத்ததாக தயிர் தானம். தயிர் தானம் என்ன செய்யும்? இந்திரிய விருத்தி அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நெல்லிக்கனி தானம் செய்யும் பொழுது அறிவு வே வந்து மேம்படும். இந்த படிக்கிற குழந்தைங்கள்லாம் நெல்லிக்கனி தானம் அடிக்கடி செய்யலாம். தங்கம் தானம் கொடுத்தீங்கன்னா தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். எப்படிப்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் உங்களுக்கு அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். வெள்ளி தானம். வெள்ளி பொருட்களை தானமாக கொடுக்கும் பொழுது கவலைகள் அனைத்துமே வந்து உங்களை விட்டு ஓடி போயிடும். அடுத்தது கோதுமை தானம். இந்த கோதுமை தானம் தரும் பொழுது ரிஷி கடன் வந்து தீரும். குருவால் ஏற்பட ஏற்படுற தோஷங்கள் ஆகட்டும், அதாவது உங்களுடைய முற்பிறவியில் வந்து குருவுக்கு நீங்கள் ஏதாவது தீங்கு விளைவித்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் இந்த பிறவியில் தப்பிக்க முடியும். அடுத்ததாக எண்ணெய் தானம். இந்த எண்ணெய் தானம் செய்கிறவங்க ஆரோக்கியம் வந்து மேம்படும். காலணி தானம். செருப்புக்களை தானமாக ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னா வந்து பெரியோர்களை முற்பிறவியிலுமே சரி, இல்லை இந்த பிறவியிலுமே சரி அவமதிச்சு இருந்தீங்கன்னா அந்த பாவங்களை உங்களுக்கு போக்கி கொடுக்கும். அடுத்தது மாங்கல்ய சரடு தானம். இந்த மாங்கல்ய சரடு தானம் வந்து பெண்களாகவும் செய்யலாம் அல்லது ஆண்களாகவும் கொடுக்கலாம். ஸோ இந்த தானத்தை செய்யும் பொழுது தீர்க்க மாங்கல்ய பலன் அப்படிங்கிறது கொடுக்குறவங்களுக்கு உண்டாகும். அடுத்தது குடை தானம். இந்த குடை தானம் செய்யும் பொழுது எண்ணிய எதிர்காலம் வந்து உண்டாகும். என்னுடைய ஃப்யூச்சர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கனவு காண்றீங்களா? அடிக்கடி வந்து குடையை வாங்கி தானமாக கொடுத்து பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரியே உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது அமையும். அடுத்தது பாய் தானம். இந்த பாய் தானம் கொடுக்குறவங்க ஒரு அமைதியான ஒரு மரணம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். காய்கறிகள் தானம். காய்கறிகளை தானமாக கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். பூதானம். பூதானம் செய்யும் பொழுது உங்களுக்கு விரும்பிய ஒரு இல் வாழ்க்கை அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்கும். அடுத்தது பொன் மாங்கல்ய தானம்.
ஸோ இந்த மாங்கல்ய தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்னா திருமண தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக மஞ்சள் தானம். மஞ்சளை எவ்வளோக்கு எவ்வளோ தானமாக கொடுக்குறீங்களோ சுபிக்ஷம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்களுக்கு உண்டு பண்ணிடும். எள் தானம். எள் தானம் கொடுத்தீங்கன்னா சாந்தி கிடைக்கும். வெல்லம் தானம் கொடுத்தீங்கன்னா வம்சம் வந்து விருத்தி அடையும். தண்ணீரை வந்து தானமாக கொடுக்கும் பொழுது மன மகிழ்ச்சி அப்படிங்கிறத அந்த இடத்துல ஏற்படுத்திடும். சந்தனம் வந்து தானமாக கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியத்தை மனதில் நினச்சிட்டு சந்தனத்தை வாங்கி தானமாக கொடுத்து பாருங்கள், கீர்த்தி, நினைத்த காரியம் வெற்றிகள் உண்டாகும். புத்தக தானம் கொடுத்து பாருங்கள், கல்வியில் வந்து ஞானம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப அந்த தானம் கொடுக்கின்ற அளவுகள் அப்படிங்கிறது மாறுபடும். இது அனைவராலேயுமே இது எல்லா பொருட்களையுமே கொடுக்க முடியாது. ஒரு சில பொருட்களை தாராளமாக கொடுக்க முடியும். அந்த தானத்தை செஞ்சு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சரி இறைவனுடைய அருளால் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறத நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில்.